I am very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா.
ரெடியா மாமே?
Peace, bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா?
செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோஸ் நிறுவனம் தயாரிப்புல விக்ரம் பிரபு, அக்ஷய் ஆகியோர் நடிக்கிற சிறை படத்தை சுரேஷ் ராஜகுமாரி இயக்கியிருக்கிறாங்க. உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த படம் வரும் டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்னைக்கு ரிலீஸ் ஆக இருக்கிறதா படக்குழு அறிவிச்சிருக்கு. ஒரு காவல் அதிகாரிக்கும் விசாரணை கைதிக்குமான பயணத்தை தத்ரூபமா வெளிப்படுத்தும் வகையில இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கு. தென்னிந்திய திரையுலகில காதல் மன்னனா வலம் வந்த நாகார்ஜுனா இப்போ வில்லன் கதாபாத்திரத்துல நடிக்க தொடங்கி இருக்கிறாரு. ரஜினியின் கூலி படத்துல அவர் வெளிப்படுத்தின வில்லன் நடிப்பு ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துச்சு.
எனக்கு ஏன் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
இந்த நிலையில நாகார்ஜுனா திரும்பவும் கதாநாயகனா புதிய படம் ஒண்ணுத்துல நடிக்க இருக்கிறாரு. இந்த படம் நாகார்ஜுனாவோட 100வது படம். இதுல அவருக்கு ஜோடியா நடிகை தபு நடிக்க இருக்கிறாங்க. சுமார் 27 வருஷத்துக்கு அப்புறமா நாகார்ஜுனாவும் தபுவும் இணையறது ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. மாரி செல்வராஜ் இயக்கத்துல துருவ் விக்ரம் நடிச்சிருக்க படம் பைசன். இந்த படத்துல அவருக்கு ஜோடியா அனுபமா பரமேஸ்வரன் நடிச்சிருக்காங்க. கபடி வீரரோட வாழ்க்கை வரலாற்றை சித்தரிக்கிற இந்த படத்தை பாரஞ்சித்தின் நீலம் புரொடக்ஷன்ஸ் மற்றும் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனங்கள் இணைந்து தயாரித்துள்ளன.
பூட்டி மாறா தட்டி கொலவ போடுவோம், ஏத்தோள சிலுப்பி புழுதி கிளப்ப ஆட்டம் ஆடுவோம்.
இந்த படம் தீபாவளியை முன்னிட்டு வரும் 17ஆம் தேதி திரைப்படம் வெளியாக இருப்பதாகவும் அதுக்கு முன்னாடி 13ஆம் தேதி ட்ரைலர் வெளியாகும்னு படக்குழு தெரிவிச்சிருக்கு. பார்க்கிங், லப்பர் பந்துன்னு அடுத்தடுத்து ஹிட் படங்களை கொடுத்த நடிகர் ஹரிஷ் கல்யாண் சண்முகம் முத்துசாமி இயக்கத்துல அதுல்யாவோட டீசல் அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்துல இடம்பெற்ற 2 பாடல்களும் வெளியாகி மக்கள் கிட்ட பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிற நிலையில டீசல் படத்தோட ட்ரெய்லரை படக்குழு வெளியிட்டிருக்கு. இந்த திரைப்படம் தீபாவளியை முன்னிட்டு அக்டோபர் 17ஆம் தேதி வெளியாகுது.
தமிழ்ல வெளியாகி வெற்றி பெற்ற முன்னணி நடிகர்களோட படங்களை டிஜிட்டல்ல புதுப்பித்து திரும்பவும் ரிலீஸ் செய்யறது இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. அந்த வகையில பாட்ஷா, வேட்டையாடு விளையாடு, ஆளவந்தான், கேப்டன் பிரபாகரன், சச்சின், வாரணமாயிரம், யாரடி நீ மோகினி உள்ளிட்ட படங்கள் மீண்டும் திரையிடப்பட்டிருக்கு. அந்த வரிசையில இப்போ நடிகர் சூர்யா லிங்குசாமி கூட்டணியில வெளியான அஞ்சான் திரைப்படம் திரும்பவும் வெளியாக இருக்கு.
சின்னதா வேட்டு சத்தம் கேட்டோன்னு பாய்ந்து பறக்கிறதுக்கு நானா புறாவா? நின்னு நிதானமா இறைய தூக்கிட்டு போற கழுகுடா.
நன்றி, வணக்கம்.